Welcome to தினமொரு தகவல். இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம். 1, சொத்துரிமை சட்டம் என்றால் என்ன? 2, பெண்களுக்கான உரிமைகள் அதில் என்னென்ன இருக்கு? 3, இந்து திருமண சட்டம். இதெல்லாம் பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தினமொரு தகவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி தகவல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆண்களைப் போல பெண்களுக்கும் சொத்தில் பங்கு உண்டு என பொதுவாக தெரிகிறதோ ஒழிய பெண்களுக்கு எப்போதெல்லாம் சொத்து கிடைக்கும், என்னென்ன உரிமை இருக்கிறது என்று யாருக்கும் தெரிவதில்லை. பெண்களுக்கான சொத்துரிமை பற்றிய சட்ட விழிப்புணர்வு இன்னும் நிறைய பெண்களிடம் போய் சேரவும் இல்லை. தங்களுக்குள்ள உள்ள உரிமையை பெண்கள் தெளிவாக தெரிந்து கொண்டால் மட்டுமே அதற்காக போராட முடியும். பெண்களுக்கான சொத்து உரிமைகளை தருவது 1956 நிறைவேற்றப்பட்ட இந்து வாரிசு சட்டப்படிதான். இந்த சட்டம் வருவதற்கு முன்பு இந்து பெண்கள் சொத்து சட்டம் என்று ஒன்று இருந்தது. இந்த சட்டத்தின் மூலம் பெண்களுக்கு பிறந்த வீட்டில் தங்குவதற்கான உரிமை மட்டும்தான் இருந்தது. சொத்தில் எந்தவித உரிமையும் கிடையாது. பிறந்த வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட சீதனம் மட்டுமே பெண்களுக்கான சொத்தாக கருதப்பட்டது. 1956 ஜூலை 4ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட இந்து வாரிசு சட்டம் 1956 பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு என்று சொன்னது. உதாரணமாக, ஒரு இந்து ஆணுக்கு மனைவி, இரண்டு மகன்கள், 3 மகள்கள் இருக்கிறார்கள் எனில் அந்த ஆண் இறக்கும் பட்சத்தில் அவரது சொத்துக்கள் மனைவி, மகன்கள் மற்றும் மகள்களுக்கு சம பங்குகளாக கிடைக்கும். இதில் அனைவருக்கும் சம உரிமை உண்டு. பெண்களுக்கான உரிமைகள் என்ன என்ன? 1, முன்பு பெண்கள் தனது தந்தை வசித்து வந்த சொந்த வீட்டில் பங்கு கேட்கும் உரிமை இல்லாமல் இருந்தது. ஆனால் 2005 வந்த சட்ட திருத்தத்தின்படி பெண்கள் தனது தந்தையின் வீட்டில் அவர் காலத்திற்கு பிறகு பங்கு கேட்கும் உரிமை வழங்கப்பட்டது. 2, ஒரு பெண் இறக்கும் போது அவள் பெயரில் இருக்கும் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் அவளின் கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு சம பங்கு உண்டு. ஒருவேளை அவளது கணவனும் இறந்துவிட்டால் அந்த பெண்ணுக்கு எத்தனை மகனும் மகளும் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சொத்தில் சம பங்கு உண்டு. 3, ஒரு பெண்ணுக்கு கணவனும் இல்லை குழந்தைகளும் இல்லை எனில் அவளின் சொத்துக்கள் அனைத்தும் அவளின் பெற்றோருக்கு செல்லும். ஒருவேளை அவளுக்கு பெற்றோரும் இல்லை எனில் அவளின் அப்பாவின் வாரிசுகளுக்கு அந்த சொத்துகள் போகும். அவர்களும் இல்லை எனில் அம்மாவின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து செல்லும். 4, கணவரோ குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு அவளின் தாய் மற்றும் தந்தை மூலம் அவர்கள் உயிலில் எழுதாத பட்சத்தில் பரம்பரை சொத்து கிடைத்தால் அவளின் தந்தையின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து கிடைக்கும்.
5. அதேபோல் கணவரோ அல்லது குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு கணவர் மற்றும் மாமனார் மூலமாக சொத்து கிடைத்தால் உயில் எழுதாத பட்சத்தில் அது அவளின் காலத்திற்கு பிறகு கணவரின் வாரிசுகளுக்கு செல்லும். 6. பெண்ணுக்கு சீதனமாக வரும் எந்த சொத்தும் அது அவளின் தனிப்பட்ட சொத்தாகவே பார்க்கப்படும். சீதனமாக நகைகளோ பாத்திரங்களோ நிலமோ வீடோ என அசையும் மற்றும் அசையா சொத்து எதுவாக இருந்தாலும் அது அவளின் தனிப்பட்ட சொத்தாகவே கருதப்படும். சீதனமாக கொண்டு வந்த சொத்து அந்த பெண் கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் கூட அது அவளது தனிப்பட்ட சொத்து தான். அந்த சொத்தை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கும் உரிமை அந்த பெண்ணுக்கு உண்டு. 7. 2005 இந்து வாரிசு திருத்த சட்டத்தின்படி 25/3/1989 ஆண்டுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட ஒரு இந்து பெண் பூர்வீக சொத்தில் பாக பிரிவினை கோர முடியாது. அதற்கு பிறகு திருமணம் செய்து கொண்ட பெண்கள் தனது தந்தையின் பூர்வீக சொத்தில் பாக பிரிவினை கோரலாம். ஆனால் 25/3/1989 தேதிக்கு முன்பு சொத்து பாக பிரிவினை செய்யப்பட்டிருந்தால் பாக பிரிவினை கோர முடியாது. ஒருவேளை சொத்து விற்கப்பட்டாலோ அல்லது பாக பிரிவினை செய்யப்படாமல் இருந்தாலோ உரிமை கோரலாம். 8. ஒரு ஆண் இறந்துவிட்டால் உயில் இல்லாத பட்சத்தில் அவரது தனிப்பட்ட சொத்திற்கு அவரது மனைவி, ஆண் அல்லது பெண் பிள்ளைகளுக்கு அந்த சொத்தில் தனி உரிமை உண்டு. இந்து திருமண சட்டம் என்றால் என்ன? 1. இந்து திருமண சட்டத்தின்படி முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது ஒரு இந்து ஆண் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமணம் சட்டப்படி செல்லாது. ஆனால் அதே சட்டத்தின் பிரிவு 16 படி இரண்டாவது திருமணத்தின் மூலம் குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு அதன் தந்தையின் தனிப்பட்ட சொத்தில் பங்கு உண்டு. ஆனால் பூர்வீக சொத்தில் எந்த பங்கையும் கோர முடியாது. எனினும் இந்த விஷயம் உச்சநீதிமன்றத்தில் இன்னும் நிலுவையில் உள்ளது. 2. இரண்டாவது மனைவியின் குழந்தைகளுக்கு பூர்வீக சொத்தில் பங்கு கிடையாது என உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெஞ்ச் சொல்லியுள்ளது. ஆனால் இன்னொரு பெஞ்ச் இதற்கு மறுக்கவே தற்போது லார்ஜ் பெஞ்சிற்கு அனுப்பப்பட்டு பரிசீலனையிலும் உள்ளது. 3. இந்து பெண்களுக்கு சொத்தில் இருக்கும் உரிமைகள் மட்டும்தான் இதுவரை சொல்லியிருக்கிறேன். கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாம் மதங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு இந்த சட்டங்கள் பொருந்தாது. முடிவாக சொத்தில் பெண்களுக்கென சட்டம் வழங்கியிருக்கும் உரிமைகளை யார் தடுத்தாலும் சட்டம் மூலம் அதை தாராளமாக எதிர்கொள்ளலாம். நான் சொன்ன இந்த தகவல் இந்து பெண்களுக்கான சொத்துக்கான உரிமையை தான் சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும்னா நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தேகம் ஏதாவது இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.